பொதுவா பெண்கள் சிகை அலங்காரத்துக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அதுவும் திருமணம் மாதிரி முக்கியமான நிகழ்ச்சினா சொல்லவே வேணாம். பிரைடல் மேக்கப், பிரைடல் ஹேர் ஸ்டைல்னு இன்னைக்கு ட்ரெண்ட்ல என்னெல்லாம் இருக்கோ அதெல்லாம் ட்ரை பண்ணிடுறாங்க மணப்பெண்கள். இப்படி இருக்க அமெரிக்காவுல இந்திய வம்சாவளியை சேர்ந்த நிஹார் சச்தேவாங்கிற பெண் இந்த நடைமுறைகளை உடைக்கிற விதமா தன் திருமணத்துக்கு மொட்டை தலையோட மணக்கோலத்துல வந்து தூள் கிளப்பியிருக்காங்க. சமீபத்துல இணையத்துல இவங்க திருமண வீடியோ வெளியாச்சு. அதுல பாரம்பரிய வட இந்திய மணக்கோலத்துல மணப்பெண்ணும் மணமகனும் மாலை மாத்திக்க கோலாகலமா நடக்குது இவங்க கல்யாணம். இந்திய வம்சாவளியை சேர்ந்தவர் தான் மணமகனும். சரி, திருமணத்துக்கு ஏன் சிகை அலங்காரம் இல்லாம மொட்டை தலையோட வந்தாங்க அப்படிங்கிற கேள்வி உங்களுக்கு வரலாம். நிகாருக்கு அலோபேசியாங்கிற முடி கொட்டுதல் பிரச்சனை இருக்கு. அதனால அவங்க சந்திச்ச ஹேர் லாஸ் பிரச்சனையை எதிர்கொள்ளும் விதமாகவும் இந்த பிரச்சனை இருக்கிற மத்த பெண்கள் தங்கள் தலையை கூச்சப்பட்டு மறைக்காம தைரியமா இருக்கணும்னு இந்த முன்னெடுப்பு எடுத்திருக்கிறதா தெரிவிச்சிருக்காங்க நிகர். சும்மா சொல்லக்கூடாதுங்க, இதுவும் ஒரு அழகுதான் இல்லையா?